உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் முத்தமிழ் காவலர் கி. ஆ.பெ. விசுவநாதம் அவருடைய 27ஆம் ஆண்டு நினைவு நாளை போற்றினார்கள். அவற்றின் காணொலியை இப்பொழுது நாம்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழிமூடி துயில்கின்ற
வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழிமூடி துயில்கின்ற, வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை,
கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை.
ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து, நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்,
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்,
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்.
தகைசார் தமிழறிஞர்,
தகைசார் தமிழறிஞர்,
முத்தமிழ் காவலர்,
முத்தமிழ் காவலர்,
கி.ஆ.பெ. விஸ்வநாதன்,
கி.ஆ.பெ. விஸ்வநாதன்
ஐயா அவர்களின் நினைவை போற்றுவோம்,
ஐயா அவர்களின் நினைவை போற்றுவோம்.
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்,
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்.
தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அமைய,
தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அமைய,
தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அமைய,
தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அமைய,
வித்திட்ட கி.ஆ.பெ.
வித்திட்ட கி.ஆ.பெ.
விஸ்வநாதன் ஐயாவின்,
விஸ்வநாதன் ஐயாவின்
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்,
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்,
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்.
3865,
3865
மொழி போரில் களம் கண்டு,
மொழி போரில் களம் கண்டு,
3865
3865
மொழி போரில் களம் கண்டு,
மொழி போரில் களம் கண்டு,
சிறை சென்ற சீர்மிகு தமிழர்,
சிறை சென்ற சீர்மிகு தமிழர்,
சிறை சென்ற சீர்மிகு தமிழர்,
சிறை சென்ற சீர்மிகு தமிழர்,
கி.ஆ.பெ.
விஸ்வநாதன்
கி. ஆ.பெ. விஸ்வநாதன்
ஐயா அவர்களின் நினைவை போற்றுவோம்.
ஐயா அவர்களின் நினைவை போற்றுவோம்.
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்.
நாம் தமிழர் நினைவை போற்றுவோம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்.
ஐயா அவர்கள் நினைவு நாளில்,
ஐயா அவர்கள் நினைவு நாளில்,
ஐயா அவர்கள் கண்ட கனவை,
ஐயா அவர்கள் கண்ட கனவை
நிறைவேற்ற உறுதி ஏற்போம்.
நிறைவேற்ற உறுதி ஏற்போம்.
தமிழருக்கென்று அரசமைய,
தமிழர்கென்று அரசமைய, தமிழர்கென்றோர் அரசமைய,
தமிழருக்கென்றோர் அரசமைய, ஐயா கண்ட கனவினை,
ஐயா கண்ட கனவினை
நிறைவேற்ற உறுதி ஏற்போம்.
நிறைவேற்ற உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர் அரசமைக்க,
நாம் தமிழர் அரசமைக்க,
நாம் தமிழர் அரசமைக்க
நாம் தமிழர் அரசமைக்க
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழர் ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழர் ஒன்றுபடுவோம்.
இழந்த உரிமையை மீட்டெடுக்க,
இழந்த உரிமையை மீட்டெடுக்க,
இருக்கும் உரிமையை பாதுகாக்க,
இருக்கும் உரிமையை பாதுகாக்க
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்.
இதுவரை இங்கே அரசியல் என்பது
இதுவரை இங்கே அரசியல் என்பது
வருமானம், வருமானம்,
வருமானம், வருமானம்.
நாம் தமிழர் அரசியல் என்பது
நாம் தமிழர் அரசியல் என்பது
இனமானம், இனமானம்,
இனமானம், இனமானம்.
இனமானம் காத்த புலிக்கொடி,
இனமானம் காத்த புலிக்கொடி
பறக்கட்டும், பறக்கட்டும்,
பறக்கட்டும், பறக்கட்டும்.
இனி ஏனும் இம்மண்ணில்
இனி ஏனும் இம்மண்ணில்
தமிழ் குடி சிறக்கட்டும்.
தமிழ் கொடி சிறக்கட்டும்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சீமான் அறிக்கை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.